பரசுராமர் சாதாரண ஒருவர் அல்ல. பரசுராமரை பற்றி தெரிந்தால்தான் அவருடைய பெருமை என்ன என்று நமக்கு புரியும். பரசுராமர் சாதாரண ஒருவர் அல்ல. ஜமதக்கினி என்று ஒரு பெரும் முனிவர் இருந்தார். அவரை சிவபெருமானுடைய அவதாரம் என்று சொல்வார்கள். ஜமதக்கினி என்ற முனிவர். அவருக்கு 4 புதல்வர்கள். அந்த புதல்வர்களிலே கடைசி புதல்வன் பரசுராமன். ராமாயணத்திலும் வருகிறார், மகாபாரதத்திலும் அந்த 2 பாத்திரம் வருகிறது. ஜமதக்கினியினுடைய கடைசி பிள்ளை, நான் அன்றைக்கே சொன்னேன், கடைசி பிள்ளைகள் கொஞ்சம் புத்திசாலி பிள்ளைகளாக இருப்பார்கள் என்று. அந்த ஜமதக்கினி முனிவருடைய மனைவிக்கு ரேணுகாதேவி என்று பெயர். உயர்ந்த கற்புக்கரசி. சிவனுக்கு ஒப்பான அருள் பெற்றிருந்தவராகி அந்த ஜமதக்கினி முனிவர் வழக்கமாக காலையிலே சிவபூஜை செய்வாராம். அப்படி சிவபூஜை செய்கிற பொழுது அந்த சிவபூஜைக்கான தீர்த்தத்தை இந்த அம்மையார் போய் ஆற்றிலே எடுத்துக்கொண்டு வருவார். ஆற்றிலே போய் அந்த நீரை எடுத்துக்கொண்டு வந்து பூஜைக்கு கொடுத்தால் அதை வைத்துத்தான் ஜமதக்கினி முனிவர் பூஜை செய்வார். அந்த நீர் கொண்டு வருவதற்கு அந்த அம்மையார் ஒரு வழக்கம் வைத்திருந்தாள். உயர்ந்த கற்புக்கரசி என்று சொன்னேன் அல்லவா? அந்த அம்மையார் குளித்துவிட்டு வெளியிலே வந்து ஆற்றங்கரை மணலை கையிலே அள்ளி கணவனை நினைப்பாராம். அந்த மணல் பானையாக மாறிவிடுமா, அந்த மணல் பானையாக மாறிவிடுமா. அந்த பானையிலே தான் நீர் கொண்டு வந்து கொடுப்பார். இதெல்லாம் நடக்குமா என்று கேட்காதீர்கள், நடக்கும். நம்முடைய தமிழ் புலவர்கள் அத்தனை பேரும் ஒரு செய்தியை பதிவு செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். நாம் அதை நம்ப தயாராக இல்லையே தவிர, இல்லாவிட்டால் எல்லா புலவர்களும் ஒரு செய்தியை சொல்வார்களா? அவர்கள் சொன்ன செய்தி என்னவென்றால், தன் கணவன் மேல் மட்டும் மனம் பதித்து வாழுகிற ஒரு பெண்ணினுடைய உணர்வுக்கு கட்டுப்பட்டு ஐம்பூதகங்களும் வேலை செய்யும் என்பது எல்லா புலவர்களும் சொல்லுகிற செய்தி. பெய்யன பெய்யும் மழை என்றான் திருவள்ளுவன். கண்ணகியினுடைய கதையிலே பார்க்கிற முளையை திரிந்து எரி என்ன மதுரை எரிகிறது. அனுமனுடைய வாளில் அவர்கள் அசுரர்கள் பந்தம் கொளுத்தி விட்டவுடனே, நெருப்பு பந்தம் கொளுத்தி விட்டவுடனே சுடாதே என்கிறாள் சீதை, சுடாமல் விடுகிறது. ஆகவே நமக்கு என்ன தெரிகிறது? உயர் புலவர்கள் எல்லோரும் அந்த செய்தியை ஒத்துக்கொள்கிறார்கள். ஒரு பெண்ணினுடைய கற்புக்கு இந்த ஐம்பூதங்களும் அடங்கும் என்பது நம் மூதாதையர்கள் நம்பிய நம்பிக்கை. நாம் ஏன் இப்போ அதை ஒத்துக்கொள்றது இல்லை இருந்தால் நம்ம வீட்டில் பரிசோதிக்க நாம் தயாராக இல்லை. உயர்ந்த பெண்களுடைய அந்த சொல்லுக்கு ஐம்பூதங்களும் கட்டுப்படும். அவள் மணலை எடுத்து கணவனை நினைப்பாளாம், பானையாகுமாம், அதில் நீர் கொண்டு வருவாளாம். இது புராணங்கள் சொல்லுகிற கதை. ஒரு நாள் இந்த ரேணுகாதேவி ஆற்றிலே குளித்து கொண்டு இருக்கிறாள். அப்படி குளித்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு காந்தர்வன் வானம் வழியாக மேலே போனான், ஆகாயம் வழியாக போனான். ரொம்ப அழகன். இந்த பெண் ஆகாயம் வழியாக அந்த அவன் போன அவனுடைய நிழல், இவள் குளித்து விட்டு இப்படி எழும்பினால் அந்த தண்ணீரிலே அந்த அழகனுடைய நிழல் தெரிந்தது.
ஒரு நிமிஷம் இப்படிப்பட்ட ஒரு அழகனா என்று இவள் நினைத்தாள். இவ்வளவுதான் அவள் செய்த குற்றம். ஒரு நிமிடம் நினைத்தாள், இப்படி ஒரு அழகனா என்று நினைத்து வியந்து விட்டு குளித்து முடித்து விட்டு வெளியிலே வந்தால் வழக்கமாக செய்வது போல மணலை கையிலே அள்ளினால் கணவனை நினைந்தால் அன்றைக்கு மணல் பானையாக மாறவில்லை. இவ்வளவு பெரிய ஒரு தண்டனையா என்று நினைப்பீர்கள். அப்போ நாம ஏன் பஞ்ச பூதங்களை ஆட்கொள்ள முடியவில்லை தெரிகிறதா? இப்போ எவரை கேட்டாலும் அஜித் போல வேணும், விஜய் போல வேண்டும், இப்படியே சொல்கிறார்கள். அதிலே நான் ஒரு நுட்பம் சொல்லுகிறேன் உங்களுக்கு. திருமணமாகாத ஒரு பெண் ஒரு ஆடவனை பார்த்து அழகன் என்று நினைப்பதோ ரசிப்பதோ தவறில்லை. திருமணம் ஆகிவிட்டால் ஒரு பெண் வேறொருவனை தன் மனதிலே துளியளவும் இடம் கொடுத்து ரசிக்கக்கூடாது. இது தமிழர் பண்பாடு. இது எப்படி உனக்கு தெரியும் என்று கேட்டால் கம்பன் இதை ரொம்ப நுட்பமாக பதிவு செய்கிறான். எண்ணறு நலத்தினள் இணையல் நின்றொளி கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும். இவ்வளவும் இந்த பாட்டு உங்களுக்கு தெரிந்த பாட்டு தான். ராமனும் சீதையும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். அப்போ சீதையும் பார்க்கிறாள், ரசிக்கிறாள், ராமனும் பார்க்கிறான், ரசிக்கிறான். இன்னும் திருமணமாகவில்லை. ராமன் நினைக்கிறான் இவள் எனக்கு மனைவியாக வேண்டும் என்று ராமன் நினைக்கிறான். சீதை நினைக்கிறாள் இவன் எனக்கு கணவனாக வேண்டும் என்று சீதை நினைக்கிறாள். பார்த்துக் கொள்கிறார். அதைத்தான் கம்பர் பாடுகிறார். அப்போ கம்பர் என்ன செய்தார்? ஒரு அடி போட்டார் அந்த பாடலிலே. எண்ணறு நலத்தினள் இணையல் நின்றுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும் நிலை பெறாத, அந்த ஒன்றையொன்று உண்ணவும் என்ற இடத்திலே வச்சுட்டு சொன்னார், நிலை பெறாத உணர்வும் ஒன்றிட. இந்த வரிக்கு பல பேர் விளக்கம் சொல்வதில்லை, இது அப்படியே கடந்து போய்விடுவார்கள். ரொம்ப நுட்பமான வரி. சீதை பார்த்தாலே அப்ப அது தப்பில்லையா, ஒரு ஆடவனை பார்த்தாலே அது தப்பில்லையா என்று கேட்டால் தப்பில்லை. ஏனென்றால் அப்பொழுது அவளுக்கு திருமணமாகவில்லை. திருமணமாகாதபடியால் ஒரு பெண்ணுக்கு இவனின் கணவனாக வருவானோ இவனின் கணவனாக வருவானோ என்ற அலைபாய்தல் இருக்கத்தான் செய்யும். அது இல்லை என்று சொன்னால் பொய். அவன் மேலே விருப்பு கொள்வதல்ல, இப்படி ஒருவன் என் கணவனாக வருவானோ வருவானோ. பாரதத்திலேயே அது பற்றி செய்தி பின்னே இருக்கிறது, அதை நான் பின்னே சொல்லுகிற பொழுது சொல்லுவேன். இப்போ என்ன, அந்த ராமனை பார்த்த உடனே அதுவரையும் அலைபாய்ந்த சீதையினுடைய எண்ணங்கள் அவனை பார்த்த உடனே அவனிலே போய் ஒன்றின என்றான் கம்பன். நிலை பெறாத உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினான். அதுவரைக்கும் மனத்திலே தடுமாற்றம் இருந்தது. இவனை பார்த்த உடனே இவன்தான் என் கணவன் என்று நினைத்து உறுதிப்பட்டாலே அந்த உறுதிப்பாட்டுக்கு பிறகு சீதை எவரையும் மனதிலே நினைத்ததில்லை. அதனால் தான் சுடாதே என்ற உடனே அனுமனை நெருப்பு சுடாமல் விட்டது.
அப்ப நன்றாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். கணவன் என்று ஒருவன் வந்து விட்டால் அதற்கு பிறகு வேறு ஆடவனுக்கு துளி அளவும் அவனுடைய அழகுக்கோ வீரத்துக்கோ பண்பாட்டுக்கோ மனதிலே முதன்மை கொடுக்க கூடாது. இதை அந்த ரேணுகாதேவி தவறினாள். திருமணமாகிவிட்டது, அன்றாடம் பூஜிக்கிறாள். கொச்சைத்தனமான செயல் அல்ல. ஒரு நிமிஷம் அவள் மனதிலே ஒரு சின்ன சலனம் வந்தது. என்ன செய்தால் அந்த அந்த சலனம் வரக்கூடாது. அது ரொம்ப முக்கியம் பாருங்க. நம்முடைய திருமணங்களிலே ஒரு பண்பாடு வைத்திருக்கிறார்கள், அம்மை மிதித்தல். பல பேருக்கு அது ஏன் என்று தெரிவதில்லை. அம்மியை ஏன் மிதிக்கிறார் என்பது புரிவதில்லை. அம்மி மிதிப்பது என்பது அது உங்களுக்கு தெரியும். உங்கள் ஊர் முறை என்னவோ தெரியவில்லை. எங்கள் ஊரிலே கணவன் கூட்டிக் கொண்டு வந்து அவள் பாதங்களை தூக்கி அம்மியிலே வைப்பான். கணவன் பெண்ணினுடைய பாதங்களை தூக்கி அம்மியிலே வைப்பான். நண்பர்கள் பகடி பண்ணுவார்கள், முதல் நாளிலே காலை பிடிக்க ஆரம்பித்து விட்டான். ஒன்றும் தப்பில்லை. ஒரு பெண்ணினுடைய காலை ஆடவன் பிடிக்கலாமா என்றால் நல்லா பிடிக்கலாம். யார் அதை அனுமதி கொடுக்கிறது என்று கேட்டால் தனி அறையிலே அதற்கு அனுமதி உண்டு. ஊர் பொதுவிலே காலை பிடிக்கக்கூடாது. ஏன் சொல்லுகிறேன் என்றால், முருகனே வள்ளியினுடைய காலை பிடிக்கிறானா. யார் சொல்லுகிறவர்? முருகனோடு ஒன்றிய அருணகிரிநாதர் சொல்லுகிறார். பணியா என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணே. அனுபூதியிலே பாட்டு. பணியா, நான் என்ன வேலை செய்ய வேண்டும் என்று வள்ளி பதம் பணிகிறாராம் முருகன். அப்போ அதுக்கான அனுமதி உண்டு. கணவன் மனைவியினுடைய பாதம் பிடிக்கலாம், தனி அறையிலே பிடிக்கலாம். ராவணனை பற்றி சொல்லுகிற பொழுது, ராவணனை பற்றியோ அல்லது இரணியனை பற்றியோ சொல்லுகிற பொழுது கம்பன் சொல்வான், இவன் ஊடல் காலத்தில் கூட பெண்களினுடைய பாதத்தை தொடாதவன் என்பான். அவ்வளவு ஆண்மை மிக்கவனாம் அவன். அப்போ அது தவறில்லை. பொதுவான இடத்தை பொறுத்தளவிலே பெண் யாரையும் ஒருத்தல் ஒருவரை விரும்புவது தவறில்லை. ஆனால் தனக்கென்று ஒரு வாழ்க்கை வந்துவிட்டால் வேறொரு ஆடவனை அவள் நினைக்கக்கூடாது. அப்போ அந்த ரேணுகாதேவி வருகிறாள். மண்ணை திருப்பி திருப்பி அள்ளுகிறாள், திருப்பி திருப்பி அள்ளுகிறாள். மண் பானையாக மறுக்கிறது. இங்கே சிவபூஜைக்கு பார்த்து கொண்டே இருக்கிறார் ஜமதக்கினி முனிவர். பானை வரவில்லை, நீரும் வரவில்லை. பூஜை நேரம் தவறுகிறதே என்பதிலே ஜமதக்கினி முனிவருக்கு கோபம். ரொம்ப நேரம் காத்திருக்கிறார், பானையே ஆகவில்லை, தண்ணீர் கொண்டு வர முடியவில்லை. ரேணுகாதேவி மனவருத்தத்தோடு மெல்ல மெல்ல பயந்து பயந்து கணவன் முன்னே வந்து நாணி தலை குனிந்து நின்றாள். இப்போ ஜமதக்கினி முனிவர் பார்க்கிறார், பெண்ணே, ஒரு காலமும் நீ எனக்கு பூஜைக்கு நீர் தர தவற மாட்டாயே, இன்றைக்கு என்ன தாமதம்?
அந்த பெண் எப்படி சொல்வாள், நடந்ததை எப்படி சொல்வாள்? தலைகுனிந்து நின்றவுடனே ஜமதக்கினி முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியினாலே பார்த்தார், எல்லாம் தெரிந்தது. கோபம் கொண்டார். நீ ஒரு உத்தம பெண், இதுவரை எனக்கு எந்த குறையும் இல்லாமல் எனக்கு மனைவியாக நீ இருந்திருக்கிறாய். இன்றைக்கு நீ தவறிழைத்து விட்டாய். தவறிழைத்த காரணத்தினாலே அந்த தவற்றுக்கான தண்டனையை நீ பெற்றே ஆக வேண்டும். ஒரு நல்ல பெண்ணாக இருந்து இந்த தவறிழைத்த உனக்கு நான் உன்னை தண்டிக்கப் போகிறேன் என்று பிள்ளைகளை கூப்பிட்டார். 4 பிள்ளைகளும் வந்தார்கள். உங்கள் தாய் இப்படி ஒரு தவறு செய்து விட்டால், மூத்த பிள்ளையை கூப்பிட்டார், உன் தாயினுடைய கழுத்தை துண்டித்து விடு என்றார். இப்படி ஒரு கொடுமையான தண்டனையா, இதெல்லாம் ஒரு புராணமா, இதெல்லாம் ஒரு பண்பாடா என்றால், ஒரு அடிப்படை செய்தி சொல்வதற்காக புனையப்பட்ட கதைகள், அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மூத்த பிள்ளையை கூப்பிட்டு உன் அன்னையினுடைய கழுத்தை துண்டித்து விடு, அவள் கற்பு நிலையில் தளர்ந்து விட்டால், ஆகவே அவள் கழுத்தை துண்டித்து விடு. மூத்த பிள்ளை தந்தையை வணங்கினான். அப்பா, நீங்கள் தான் எங்களுக்கு குரு, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்லி இருக்கிறீர்கள். அப்படி சொல்லுகிற பொழுதே அன்னையை சொல்லித்தான் தந்தையை சொன்னீர்கள். ஆகவே பெற்ற தாய் அவள் தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்று நீங்கள் தான் சொல்லிக் கொடுத்தீர்கள். பெற்ற தாயினுடைய கழுத்தை வெட்டலாமா? அந்த பாவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன் என்று அவன் மறுத்துவிட்டான். இரண்டாவது பிள்ளையும் அப்படியே மறுத்தான். மூன்றாவது பிள்ளையும் அதனையே செய்தான். 3 பிள்ளைகளையும் ஜமதக்கினி முனிவர் சபித்தார். தந்தையும் குருவுமாக இருக்கக்கூடிய நான் சொன்ன சொற்களை நீங்கள் கேட்கவில்லை, ஆகவே உங்களை நான் சபிக்கிறேன் என்று அவர்களுக்கு சாபம் கொடுத்துவிட்டு நான்காவது பிள்ளையாகிய இந்த பரசுராமரை கூப்பிட்டார். பரசுராமன் வந்து நின்றான். மகனே, உன் அண்ணன்மார் மூவரும் நான் சொன்ன வார்த்தைகளை கேட்கவில்லை, அதனால் நான் இப்பொழுது உனக்கு சொல்கிறேன், உன் தந்தை தாய் தவறு இழைத்து விட்டால் அவள் கழுத்தை துண்டித்து விடு. இவன் சொன்னான், அப்பா, நீங்கள் தான் எனக்கு குரு, தந்தை, தாய் சிறந்தவள் தான், ஆனால் தந்தை அதைவிடச் சிறந்தவர் என்று என் மனம் சொல்கிறது. நீங்கள் எனக்கு தந்தை மட்டுமல்ல குருவாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் சொன்ன கட்டளையை நான் மீற மாட்டேன். என்ன பாவம் வந்தாலும் வரட்டும், நான் நிச்சயமாக நீங்கள் சொன்ன கட்டளையை சிரமேற்கொண்டு என் தாயை கொல்வேன் என்று ஒரு மழுவாயுதத்தை கையிலே எடுத்தான். ரேணுகாதேவி பார்க்கிறாள், பிள்ளை மழுவாயுதத்தை கையிலே எடுத்து தன் கழுத்தை வெட்ட வருகிறான் என்ற உடனே அவள் ஓடத் தொடங்கினாள். உயிருக்கு பயந்தல்ல, தன்னை கொன்று பிள்ளை பாவம் தேடி விடுவானே என்ற அச்சத்தினாலே அவள் ஓடத் தொடங்கினாள். பிள்ளை துரத்துகிறான், அவள் ஓடுகிறாள். இப்படியே போனால் ஒரு பறையர் சேரி வந்தது. அந்த சேரிக்குள்ளே ஒரு குடிசை வீடு. அங்கே ஒரு ஆடவனும் பெண்ணும், அந்த இனத்தைச் சேர்ந்த ஆடவனும் பெண்ணும் இருந்தார்கள். ரேணுகாதேவி போய் கதவை தட்டினால் அவர்கள் வெளியே வந்தார்கள். நீங்கள் தான் எனக்கு அடைக்கலம் தர வேண்டும் என்று ரேணுகாதேவி சரணடைந்தாள். அந்த தம்பதிகள் ஏழை தம்பதிகள், வறுமைப்பட்ட தம்பதிகள். தாயே, நீ சரண் என்று வந்து விட்டபடியால் நாங்கள் சரண் தருவோம் என்று உள்ளே ஏற்றுக்கொண்டார்கள். பிறகுதான் இவள் கதையை சொன்னாள்.
இவளை துரத்தி கொண்டு வந்த பரசுராமரும் உள்ளே நுழைந்தார். கதவை திறந்து உள்ளே நுழைந்தார். என் தாயை வெட்ட வேண்டும், தந்தையினுடைய கட்டளைப்படி தாயை நான் வெட்ட வேண்டும், விடுங்கள் அவளை வெளியே என்று கேட்டான். அந்த தம்பதியர்கள் எங்களிடம் சரணடைந்த அந்த பெண்ணை நாங்கள் ஒரு காலமும் விடமாட்டோம் என்று விட்டார்கள். இல்லை, நீங்கள் விடத்தான் வேணும், நான் அவளை நான் என் தந்தையினுடைய கட்டளைப்படி நான் கொல்வேன் என்றான் பரசுராமன். அப்படியானால் எங்களை கொன்றுவிட்டு அவனை கொன்றுகொள், அவளை கொன்றுகொள் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆத்திரப்பட்ட பரசுராமர் தன்னுடைய மழுவாயுதத்தினாலே அந்த ஆடவனையும் பெண்ணினுடைய கழுத்தையும் வெட்டினான். துண்டாக போகும்படி வெட்டினான். அதற்கு பிறகு தாயை இழுத்து வந்து தாயினுடைய கழுத்தை வெட்டினான். இரத்தம் தோய்கின்ற மழுவாயுதத்தோடு நேராக தந்தைக்கு முன்னாலே வந்து நின்றான், ஜமதக்கினி முனிவருக்கு முன்னாலே. என்னப்பா, என்ன நடந்தது என்றார் ஜமதக்கினி முனிவர். தந்தையே, நீங்கள் சொன்னபடி தாயை கொன்று விட்டேன். அது மட்டுமல்ல, தாயை கொல்லாது தடுக்க வேண்டும் என்று வந்த அந்த பறையர் தம்பதிகளை அவர்களையும் நான் கொன்று விட்டேன். உங்கள் கட்டளையை நான் முடித்து விட்டேன் தந்தையே என்று கண்ணீரோடு வணங்கினான் பரசுராமன். தந்தை சிலிர்த்து போனான். இப்படி ஒரு பிள்ளையா? தந்தையினுடைய கட்டளை கேட்டு தாயை வெட்டி விட்டு வந்து ஒரு பிள்ளை நிதானமாக நிற்கிறானே என்ற உடனே ஜமதக்கினி முனிவருக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டது. மகனே, என் கட்டளை கேட்டு நடந்தபடியால் உனக்கு நான் ஏதாவது ஒன்று தர விரும்புகிறேன், என்ன வேணும் கேள், நீ கேட்டது எதுவானாலும் தருகிறேன் என்றான். இந்த பிள்ளை என்ன சொல்லிட்டு, அப்பா, நான் எது கேட்டாலும் தருவீர்களா? நீங்க எது கேட்டாலும் நான் தருவேன். அப்படியானால் நான் கேட்கிற வரத்தை கொடுங்கள், என் தாயை பழையபடி உயிர்ப்பித்து தாருங்கள் என்றான். இதுதான் புத்திசாலி பிள்ளைக்கு அழகு. மற்ற பிள்ளைகள் அதான் பாருங்க, ஒரு அரசன் ஒரு மந்திரியை தேர்ந்தெடுக்க வேணும் என்று ஒரு இன்டர்வியூ வைத்தான், ஒரு தேர்வு சோதனை. இது சும்மா விளையாட்டா, ரொம்ப சீரியஸாக போனாலும் மூளை களைச்சுப்போம். ஒரு தேர்வு சோதனை வைத்தான். அப்போ பல பேர் வந்தார்கள். தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கடைசியிலே 2 பேர், எல்லா குவாலிஃபிகேஷனும் ஒன்றாக இருக்கிறது, 2 பேரும் கெட்டிக்காரனாக தான் இருக்கிறார்கள். இந்த 2 பேரில் ஆரை தேர்ந்தெடுக்கிற என்று மற்றவர்களாலே முடிவு செய்ய முடியலை. அரசனிடம் வந்தது, இந்த 2 பேரில் ஒரு ஆளை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அரசன் சொன்னான், பார்த்தான், 2 பேரும் சம தகுதியோடு இருக்கிறார்கள். இந்த 2 பேரில் யாருக்கு பதவி கொடுப்பது? கொஞ்சம் நேர்முக பரீட்சை நடத்தி பார்க்கலாம் என்றால் கேட்ட கேள்விக்கெல்லாம் 2 பேரும் அப்படியே பதில் சொல்லுகிறான். அரசனுக்கு முடிவு பண்ண முடியலை. கடைசியிலே முதலமைச்சரை பார்த்தான். முதலமைச்சர் சொன்னான், நீங்க சொன்னா நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்றான். அப்படிதான் அரசனுக்கு முன்னால பேச வேணும். நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொன்னா அரசனுக்கு கோபம் வந்துடும். அரசன் சொன்னான், சரி நீ ஏதாவது பண்ணி தேர்ந்தெடு. இந்த 2 பேரையும் கூப்பிட்டான் இவன், இந்த முதன் மந்திரி. இப்போ பாரதம் நிற்குதோ இல்லையோ, இந்த கதை நிற்கும்.
ரெண்டு பேரையும் கூப்பிட்டான். ரெண்டு மூட்டை இருந்தது. இந்த ரெண்டு மூட்டையையும் நீங்கள் 10 மைல் தள்ளி ஒரு இடம் இருக்கிறது, அங்கே கொண்டு போய் கொடுக்க வேண்டும். இவர்கள் கேட்டார்கள், என்ன மூட்டை? இதில் 100 100 முறுக்கு வச்சிருக்குது, 100 100 முறுக்கு வச்சிருக்கு, அவ்வளவுதான். எவ்வளவு தூரம் போக வேணும்? 10க்கு 10 மைல் இருக்கும் அல்லது 15 மைல் இருக்கும். விடிகாலையில் புறப்பட்டவனும் சாப்பிடப்படாது, தண்ணி குடிக்கப்படாது. காலையில் புறப்பட்டு நான் சொல்கிற இடத்துல கொண்டு போய் கொடுக்க வேணும். ரெண்டு பேரும் சம்மதித்தார்கள். ரெண்டு பேரும் மூட்டையை எடுத்துக்கொண்டு வேறு வேறு பாதையிலே போனார்கள். ரெண்டு பேரும் கொண்டு போய் கொடுத்தார்கள். ராசா கேட்டான், இது என்னடா இவ்வளவு சோதனை நான் நடத்திட்டேனே, நீ முறுக்கு சோதனை ஒரு சோதனையான்ட்டான். ராசா கொஞ்சம் பொறுங்கள், நான் சொல்லுகிறேன் என்றான். முறுக்கு மூட்டை போய் சேர்ந்தது. ராசாவை கூப்பிட்டு மந்திரி சொன்னான், இவனைத்தான் நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்றான். ஒருவனை காட்டி இவனைத்தான் தேர்ந்தெடுக்கிறேன். ராசாவுக்கு புரியவில்லை, ஏன் இவனை தேர்ந்தெடுத்தாய், என்ன விஷயம் என்றால், ராசா நான் 100 முறுக்கு கொடுத்து அனுப்பினேன். மூட்டையிலே 100 முறுக்கு, 15 கிலோமீட்டர் சாப்பிடாம போகிறார்கள், பசி எடுக்கும் என்று எனக்கு தெரியும். அங்கே ஒரு ஆளை சொல்லி வச்சு அவன்கிட்ட தான் கொடுத்தேன். அங்கே போய் பார்த்தால் இந்த முதல் முறுக்கு கொண்டு போனானே மூட்டை, அவனுடைய மூட்டையை அவுத்து பார்த்தால் 99 முறுக்கு தான் இருந்தது. பசியில் ஒன்றை அவுத்து தின்றுட்டான். தப்பில்லை, பசியில் ஒன்றை அவுத்து தின்றுட்டான். மற்றவன் மூட்டையில் 100 இருந்தது. அப்போ அவனுடைய நேர்மையை பாராட்டி கொடுத்தியா? இல்லை. நான் அவனை கூப்பிட்டு கேட்டேன், இவன் பசியில் ஒரு முறுக்கு சாப்பிட்டானே, நீ எப்படி சாப்பிடாம இதை கொண்டு போனேன்னு கேட்டேன். அவன் சொன்னான், மந்திரியாரே கோபிக்கப்படாது, நானும் சாப்பிட்டேன். அப்போ 100 முறுக்கு இருக்கேடா, எப்படிடா அதை சாப்பிட்டேன்னு கேட்டோனே, அவன் முட்டாள்தனமாக ஒரு முறுக்கை தின்றான். நான் ஒவ்வொரு முறுக்கிலும் ஒவ்வொரு துண்டு உடைச்சு சாப்பிட்டேன். முறுக்கு 100 போச்சு, சாப்பாடும் எனக்காயிடுச்சு. இதுதானே புத்திசாலித்தனம். அப்பா சொன்னதை செய்யாம மற்ற 3 பிள்ளைகளும் சாபம் ஏற்றார்கள். இவன் அப்பா சொன்னதையும் செய்துட்டு இந்த முறுக்கு திண்டவனை மாதிரி அவர்கிட்டயே கேட்குறான், எங்க அம்மாவை உயிர்ப்பிச்சு கொடு, அம்மாவை உயிர்ப்பிச்சு கொடு. ஜமதக்கினி முனிவர் மகிழ்ந்தார். கமண்டலத்தை எடுத்து கொடுத்து இந்த நீரை தெளித்து உன் தாயினுடைய கழுத்தை ஒட்டு, அவள் உயிர் வாழ்வாள். ரொம்ப ஆனந்தம் இந்த பரசுராமனுக்கு. அந்த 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 கமண்டலத்தை கொண்டு ஓடுகிறான். தாயை உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வத்திலே ஓடி போகிறான். ஓடி போனால் 3 சடலங்கள் விழுந்து கிடக்கின்றன. ஒன்று அந்த அந்த அவனை காத்த அந்த பறையர் தம்பதிகளுடைய சடலங்கள், ஒரு பெண்ணினுடைய சடலம், ஆணுடைய சடலம், தாயினுடைய சடலம். அம்மாவை உயிர்ப்பிக்க வேணும் என்கின்ற அவசரத்திலே, அந்த ஆர்வத்திலே இவன் ஓடி போய் தண்ணீரை தெளித்து ஒட்டினான். பிறகுதான் பார்த்தான், தாயினுடைய உடம்பிலே அந்த பறையர் பெண்ணினுடைய உடம்பிலே தாயினுடைய தலையை இவன் ஒட்டிவிட்டான், மாறி ஒட்டிவிட்டான்.
இப்ப எழும்பி நிற்கிறார். ஒரு உடம்பு ஒரு தலை. இவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. திரும்பி ஓடிப்போனான் அப்பாவிடம். அப்பா இப்படி ஆகிவிட்டது அப்பா என்றான். மகனே, இனி ஒரு தரம் வெட்டி ஒட்ட முடியாது. அவள் மாறி ஒட்டப்பட்டு விட்டாள் அல்லவா, அவளை மாரியம்மன் என்று உலகம் இனி வணங்கும். எந்த பறையர்குல தம்பதிகள் அவளை காப்பாற்ற முனைந்தார்களோ அவர்களே அவளுக்கான பூஜை உரிமையை பெறுவார்கள் என்று வரம் கொடுத்தார். இதெல்லாம் நம்ம புராணங்களில் உள்ள கதை, தெரியாமலே வழிபாடு செய்கிறோம். இவர்தான் பரசுராமர். அதற்கு பிறகு அவருடைய தந்தையாகிய ஜமதக்கினியை காத்தவீரியார்ச்சுனன் என்கின்ற ஒருவன் கொன்றுவிட்டான். பூஜையிலே மறைமுகமாக நின்று கொன்றுவிட்டான். ஒரு அரசன் கொன்றான், சத்திரியன் தன் தந்தையை கொன்றுவிட்டான் என்பதற்காக கோபம் கொண்ட பரசுராமர் மழுவாயுதத்தை ஏந்தி 21 தலைமுறைகள் இந்த அரச பரம்பரையை உய்யவிட மாட்டேன் என்று 21 தலைமுறை அரசர்களை கொன்று அவர்களுடைய இரத்தத்தை ஒரு இடத்திலே தேக்க வைத்து அந்த இரத்தத்திலே தன் தந்தைக்கு நீர்க்கடன் செய்தவன் இந்த பரசுராமர். அவ்வளவு ஆத்திரக்காரன், மகாவிஷ்ணுவுடைய அம்சமாக கருதப்படுகிறவன்.